பையங்க துரத்திட்டு போய் அந்த சப் இன்ஸ்பெக்டர் போய் அங்க இருக்கிற டாய்லெட்ல போய் ஒளிஞ்சுக்கிறார், கழிப்பறையில போய் ஒளிஞ்சுக்கிறார். இன்னைக்கு திருநெல்வேலியில ஒரு பக்கம் போதைப் பொருள் விற்பனை நடந்துட்டு இருக்குது. ஒருவர் போய் காவல்துறையில போய் புகார் கொடுத்துட்டாங்க. அதை விசாரிக்க போன எஸ்ஐ துரத்திட்டு போறாங்க. யாரு? எஸ்ஐ துரத்திட்டு ரெண்டு பையங்க துரத்திட்டு போய் அந்த சப் இன்ஸ்பெக்டர் போய் அங்க இருக்கிற டாய்லெட்ல போய் ஒளிஞ்சுக்கிறார், கழிப்பறையில போய் ஒளிஞ்சுக்கிறார். இப்படி அரசாங்கம் மக்களை காப்பாற்ற முடியுமா? ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு ரெண்டு பேரை துரத்திட்டு போறாங்கன்னா ஒரு குற்ற செயல் ஈடுபட்டு அச்சம் என்பதே கிடையாது. இப்ப எப்படி போய் மக்களை பாதுகாப்பாங்க? இல்ல மக்களை பாதுகாக்க இந்த காவல்துறையா முடியாது. ஏன் என்று சொன்னா இன்றைக்கு போதைப் பொருள் அதிகமா நிறைஞ்சு போச்சு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்ல. தொலைக்காட்சி திறந்தா வருதுல செய்தி, எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை. இப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சி தேவையா?